அன்பார்ந்த சகோதரிகளே, உங்கள் எதிர்காலம் பற்றிய சிறந்த தொலைநோக்கு என்னிடம் உள்ளது. உங்களுக்கு பாதுகாப்பான சுதந்திரமான தேசத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அபிலாஷை என்னிடம் உள்ளது. உங்களுக்காக குரல் கொடுக்க பாராளுமன்றத்தில் 25% பெண்கள் பிரதிநிதித்துவம் உங்களுக்காக கண்டிப்பாக ஒதுக்கப்பட வேண்டும். வயது, வாழ்க்கை தரம் தடைகளாக அமையாமல் கல்வி மற்றும் தொழில் தகமையை பெற்றுக்கொள்ளும் உங்களின் உரிமையை நான் உறுதி செய்வேன்.
உங்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை பெற்றுக் கொடுக்க எப்போதும் என்னை அர்ப்பணித்துள்ளேன்.
பெண்களாகிய நீங்கள் உலகை வெல்ல வேண்டும். உங்கள் வெற்றி உங்களுடையது மட்டுமன்றி எதிர்கால தலைமுறையினதும் நாட்டின் அனைவரினதும் வெற்றியாகும்.
சகலருக்கும் வெற்றி, ஐக்கியமான நாடு.